பைபாஸில் ஆள் அரவமில்லாத ரோட்டில் இன்னும் நாற்பது கிலோமீட்டர் போகணுங்க. நாம் பஸ்ஸுக்காரன் நிப்பாட்டாமல் போயிட்டான். ஆனால் அடிக்கடி சொல்கிறதான், கடவுள் இருக்காருங்க, கடவுள் இருக்கார். அண்ணன் ஒரு பைசா கூட வாங்கலைங்க, தங்கமான மனுஷங்க. பா கடவுளுங்க, தெய்வம்னே நீங்கள்.
நான் எப்பயுமே அடிக்கடி சொல்கிற ஒரே விஷயம், கடவுள்னு ஒருத்தர் இருக்காருங்க. அவரை பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் உதவுற மனப்பான்மையோட மனித நேயத்தோட மற்றவங்கள்ட்ட அணுகணும். எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா, சில நேரம் சில மனிதர்கள், நம்ம வீடியோ பார்த்தவங்களுக்கு தெரியும், பைபாஸ் வரைக்கும் தம்பி பையன் விட்டுட்டு போயிட்டான். இன்னும் நமக்கு ரெண்டு மணி நேரத்தில் ட்ரெயினை பிடிக்கணும், ஃபேமிலி கூட்டிகிட்டு போகணும் அப்படின்ற பட்சத்தில் கரெக்டாக பைபாஸில் விட்டதுமே ஒரு government bus, A C bus, toll தாண்டிட்டாப்புல. நினச்சிருந்தா ஓரமாக நிப்பாட்டி கதவை திறந்து என்னை ஏற்றிருக்கலாம், ஏற்றலை. சரி ஓகே, அவரோட பணி நிமித்தமாக ஏதாச்சும் இருக்கலாம், அப்படி ஏற்றக்கூடாது அப்படின்னு. பட் அடுத்ததாகவே நம்ம அண்ணன் வந்தாப்புல, அண்ணன் நான் அப்படி பெருங்குளத்தூர் போகணும் அப்படின்னு கேட்டப்ப, இல்லைப்பா இல்லைப்பா அப்படின்னாரு. நான் தாம்பரம் போகிறேன்ப்பா அப்படின்னாரு. அண்ணன் நீ தாம்பரத்தில் விட்டால் போதும் அப்படின்னேன். இவ்வளோ தூரம் கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு கிலோமீட்ரு, அவ்வளோ ஜாலியாக சூப்பராக பேசிட்டு வந்தாப்புல மனுஷன். அதுவும் இந்த சமுதாயத்தை பற்றி நிறைய பேசினாப்புல. உண்மையிலேயே அவரை மாதிரியான நல்ல மனுஷர்களை சம்பாதிக்கிறது என்னோட நோக்கமே. அண்ணே ஒரு வீடியோ வீடியோ எடுத்துக்கலாமா, அட்லீஸ்ட் ஒரு செல்ஃபியாச்சும் எடுத்துக்கிறேன், செல்ஃபி எடுத்து உங்கள் முகத்தை மறைச்சிடுறேன் அப்படின்றேன். வேணவே வேணாம், நான் அதுக்காகலாம் உதவி பண்ணவே இல்லை, நான் அங்கிட்டு தான் போகிறேன், அதனால உங்களை ட்ராப் பண்ணுறேன், அவ்வளோதான். எவ்வளோ இல்லை செம்மல்ல. அடிக்கடி சொல்கிறதாங்க, இந்த உலகம் அழகான நல்ல மனிதர்களால் உருவானது தான். அவங்கள நீங்கள் தேடணும் அப்படின்னா நீங்கள் தான் முதலடி எடுத்து முன்னாடி வரணும். நான் வீட்டுக்குள்ளேயே இருந்துப்பேன், நல்ல வண்டி புட்டு புட்டு புட்டுன்னு நான் வீட்டுக்குள்ளேயே இருந்துப்பேன், நான் யாருக்கும் உதவ மாட்டேன் அப்படின்னா நீங்கள் கஷ்டம்தான் நல்ல மனிதர்களை பார்க்குறது. ஸோ உங்களால் முடிஞ்ச உதவியை நாலு பேருக்கு பண்ணுங்கள், அந்த உதவி உங்களுக்கு பல மடங்காக திரும்பி வரும் இந்த மாதிரி. ஸோ இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கன்னு சொல்ல மாட்டேன், பிடிச்சா நீங்களே பண்ணுங்கள். நன்றி.
ஹுக்கும் டைகர் கா ஹுக்கும்.